2 நாளாக பாவம் அம்மா வீட்டில் வந்து புரட்டாசி விரதம்னு சொல்லி காஞ்சி போய் கடந்து வீட்டுக்கு வந்தோடனே என்ன ஆக்சுவலாக அது என்னது ஜோய்? சிக்கனும் இது பேர் என்ன? பிச்சு போட்ட சிக்கனா?
ம்.
பிச்சு போட்ட சிக்கனு, பரோட்டா, அது நூடுல்ஸு, சிக்கன் நூடுல்ஸா? ஆமாம். எனக்கு என்ன வாங்குனீங்க?
இட்லி.
எனக்கு இட்லி சாம்பார். வீட்டுக்குள்ளே வந்ததுமே அந்த சிக்கனோட தான் வர்றாங்க. யார் வாங்கி கொடுத்தா? கேட்கலையா விரதம் இல்லையான்னு?
இங்கே விரதம் கிடையாது.
வீட்டுக்குள்ளே வந்ததுமே வந்து அப்பா கிட்ட போய் கேட்டு சிக்கன் வாங்கி கொடுத்துட்டு வாங்கிட்டு தான் வீட்டுக்குள்ளேயே வராங்க.
ஒரு வாரமாக ஒரே சாப்பிட்ட மாதிரி.
ஆனால் எனக்கு வந்து இட்லியும் சாம்பாரும்.